தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ் மாவட்ட மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடமிருந்து ஒரு நற்செய்தி வந்திருக்கின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வவுனியா மருத்துவமனை மருத்துவர்கள் ஒரு முக்கியமான சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார்கள். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக அரசாங்கம் முக்கியமான சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. அத்துடன் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நேற்று இடம்பெற்ற கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் காதில் விழுந்த சில சங்கதிகள் பற்றி விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். திருகோணமலை கடலில் ஆளில்லாத வேவு விமானம் ஒன்று மர்மமான முறையில் விழுந்திருக்கின்றது. அதனை அவதானித்த மீனவர்கள் உடனடியாக கடற்படையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து விரைந்து வந்த கடற்படையினர் அந்த ஆளில்லாத வேவு விமானத்தை மீட்டெடுத்து கரைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதனை பரிசோதித்து பார்த்தபோது அது எந்த விதத்திலும் சேதமடையவில்லை எனவும் அதற்குள் எந்த விதமான வெடிபொருட்களும் இல்லை எனவும் கடற்படையினர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பது கிலோ எடையுள்ள இந்த ஆளில்லா வேவு விமானம் இந்திய விமானப்படையால வந்து பயிற்சிக்காக பயன்படுத்தப்படுற ஒரு விமானம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே உண்மையிலேயே வந்து அது இந்திய இராணுவம் பயிற்சியின் போது தவறவிடப்பட்ட ஒரு விமானமா அல்லது பயிற்சியிலே காணாமல் போன ஒரு விமானமா என்பது சம்பந்தமாக இலங்கை கடற்படையினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே வேளையில் இது சம்பந்தமான தகவல்கள் உடனடியாக இந்திய கடற்படைக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் வந்து திருகோணமலை கடற்கரையிலிருந்து முப்பத்தி ஐந்து கடல் மைல் தொலைவில் வந்து கடலில் வைத்து மீனவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு கடற்படையினருக்கு அறிவிக்கப்பட்டது. இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைகின்ற தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வர்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்து கைது செய்யப்பட்ட மீனவர்களுடைய மொத்த எண்ணிக்கை வந்து வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த வருடம் ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து நேற்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையான இந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக அஞ்சூற்றி ஐம்பத்தி நான்கு மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம். அஞ்சூற்றி ஐம்பத்தி நான்கு மீனவர்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா எழுபத்தி ரெண்டு படகுகள், மீன்பிடி படகுகள் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்காம். இந்த தகவல்களை வந்து கடற்படையினுடைய பேச்சாளர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே கைது செய்யப்பட்ட மீனவர்களில் ஒரு சில பகுதியினர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஒரு சில படகுகள் கூட விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மொத்தமா பார்த்தீங்கன்னு சொன்னா அஞ்சூற்றி ஐம்பத்தி நான்கு மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தி ரெண்டு படகுகள் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளனவாம். வவுனியா மருத்துவமனை மருத்துவர்கள் ஒரு முக்கியமான சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார்கள். அது என்ன சாதனை என்று சொன்னா, நேற்று முன்தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் நாளன்று ஒரு முதியவர் வந்து ஒரு காயத்தோட மருத்துவமனைக்கு வாரார். என்ன காயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய கழுத்துல வந்து ஒரு தடியொன்று குத்தி இங்காலை பக்கம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அவ்வளவு ஆழமாக குத்தி இருக்காம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த முதியவர் வந்து வயல்ல நடந்து போயிருக்கிறார். அப்ப நடந்து போய்க்குள்ள வந்து எதிர்பாராத விதமாக தவறி விழுந்திருக்கார். விளையக்குள்ள வந்து ஒரு தடிக்கு மேல போய் விழுந்திருக்கிறார். அது அப்படியே கழுத்துல ஏறிட்டுது.
யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு ஆபத்தானது என்று சொல்லி. ஏன்னு சொன்னா முக்கியமான நரம்புகள், சுவாச குழாய்கள் எல்லாமே வந்து இந்த கழுத்து பகுதியில தான் இருக்குது. எனவே அதுக்கு வந்து குறுக்கால வந்து தடி குத்துறதுன்றது இவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம். அப்படியான நிலைமையில வந்து ஒரு கிட்டத்தட்ட உயிருக்கு போராடுற நிலைமையில வந்து அந்த முதியவர் வந்து வவுனியா மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்படுறார். இருந்த போதிலும் கூட இரண்டு மருத்துவர்கள் வந்து மிக திறமையான முறையில சத்திர சிகிச்சை செய்து அந்த தடியை வந்து வெளியில் எடுத்திருக்கிறார்கள். அந்த முதியவருக்கு வந்து எந்த விதமான உயிர் ஆபத்தும் இல்லாமல் இப்ப வந்து அந்த முழுமையாக அந்த தடி வந்து வெளியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதோட வந்து அவர் இப்பொழுது நலமாக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சத்திர சிகிச்சையை மேற்கொண்ட இரண்டு மருத்துவர்களுடைய பெயர்கள் வந்து ஆங்கில ஊடகங்களையும் தமிழ் ஊடகங்களையும் வந்து வெளியாகி இருக்கிறது. ஆங்கில பத்திரிகைகளையும் தமிழ் பத்திரிகைகளையும் வெளியாகி இருக்குது. ஒரு டாக்டருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் ரஜீவ் நிர்மலசிங்கம் என்று சொல்லி, டாக்டர் ரஜீவ் நிர்மலசிங்கம். மற்ற டாக்டர்கிட்ட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் நாகேஸ்வரன், டாக்டர் நாகேஸ்வரன் ஆகிய இரண்டு மருத்துவர்களும் வந்து திறமையான முறையில் அந்த சத்திர சிகிச்சையை மேற்கொண்டு அந்த முதியவருடைய கழுத்துக்கு குறுக்கால பாய்ஞ்ச அந்த தடியை வந்து பாதுகாப்பாக அகற்றி இருக்கின்றார்கள். அந்த முதியவரும் நலமாக இருக்கின்றாராம். எனவே இந்த இரண்டு மருத்துவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக அரசாங்கம் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு நாலஞ்சு நாளாக மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய பாதுகாப்பு பற்றி தான் ஒரே செய்தி. ஏன்னு சொன்னால் அவருடைய பாதுகாப்பு படையினர் வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு வீரர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவரும் அவருடைய கட்சியைச் சேர்ந்த ஆட்களும் வந்து தொடர்ச்சியாக முறைப்பாடு சொல்லிக்கொண்டே வந்தார்கள். எங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அச்சுறுத்தல் இருக்குது, வெளிநாட்டில இருந்து அச்சுறுத்தல் இருக்குது, உள்நாட்டில இருந்து அச்சுறுத்தல் இருக்குது, ட்ரோனை விட்டெல்லாம் அடிக்க போறாங்கன்னு சொல்லி என்னென்னலாம் சொல்லி கொண்டு வந்துச்சுன்னா, ஆனால் அரசாங்கம் சொல்லியிருக்குது, புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அவருடைய பாதுகாப்புக்கு வந்து எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாது, ட்ரோனும் வராது, ஒன்றும் வராது, பேசாமல் இருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்குது. அது சம்பந்தமாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லை என்று சொல்லி. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இதுதான் இந்த மனிதருடைய வாழ்க்கை என்று சொல்றது. ஒரு காலத்துல வந்து இலங்கையில நான் தான் காலாதி காலத்துக்கு ஜனாதிபதி, அல்லது என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் காலாதி காலத்துக்கு ஜனாதிபதி, எங்களை யாருமே அசைக்க முடியாது என்று சொல்லி ஒரு காலத்துல இருந்தவர். என்ன மஹிந்த குடும்பம் என்று சொன்னாலே எல்லாரும் நடுங்கிற அளவுக்கு இருந்தது. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா தனக்கு பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கெஞ்சுற அளவுக்கு வந்து விட்டு கிடக்கு காலம். எனவே இது வந்து இயற்கையினுடைய சோதனையோ அல்லது கடவுளுடைய சோதனையோ என்னவோ, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு இப்படியான ஒரு நிலைமை வந்திருக்கு. இப்ப யாழ் மாவட்ட மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடமிருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கிறது. என்று சொன்னா, தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு தகவல் சொல்லியிருக்கார். என்று சொன்னா, யாழ்ப்பாணத்தில் வெகு விரைவில் வந்து கடவுச்சீட்டு மற்றும் தேசிய அடையாள அட்டை போன்றவற்றை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அலுவலகம் அமைக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். ஏனென்று சொன்னால் யாழ் மாவட்டத்திலிருந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கும் ஐசி எடுக்கிறதுக்கும் கொழும்புக்கு போய் அதுக்கு வந்து பயண செலவு, வீணான அலைச்சல், நிறைய காசு செலவழியும். அப்புறம் அங்கே போயிட்டு ஒரு சில முகவர்களுக்கு வந்து காசு கொடுக்க வேண்டியிருக்கும் அந்த சேவைகளை வந்து விரைவாக பெற்றுக்கொள்றதுக்கு. இப்படி வந்து எங்களுடைய மக்கள் வந்து சரியான ஒரு அலைச்சலை வந்து சந்திச்சு கொண்டிருந்தார்கள். எனவே தனக்கு வந்து நிறைய பேர் முறைப்பாடு தெரிவித்ததை அடுத்து இப்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் மிக விரைவில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு மற்றும் தேசிய அடையாள அட்டை போன்றவற்றை பெற்றுக்கொள்வதற்கான அலுவலகம் ஒன்று அமைக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். எனவே யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த குறித்த அலுவலகம் அமைக்கப்பட்டால் அதனை சுற்றி இருக்கின்ற பல பகுதிகளில் வாழ்கின்ற மக்களுக்கு அது பயன்மிக்கதாக இருக்கும். எனவே பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சொன்னதை மிக விரைவாக செய்து காட்டுவார் என எதிர்பார்ப்போம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்ற கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் காதில் விழுந்த சில முக்கியமான செய்திகள். நேற்று வெளியிட்டிருந்த காணொலியில வந்து அந்த கூட்டத்தில் பேசப்பட்ட முக்கியமான விடயங்கள் குறித்து நாங்கள் பார்த்திருந்தோம். நேற்று தவறவிடப்பட்ட சில முக்கியமான விஷயங்களை இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அதில் மிக முக்கியமானது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் சுட்டிக்காட்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னா, முப்பத்தி ஆறு சதவீதமான காணிகள் கிளிநொச்சியில வந்து முப்பத்தி ஆறு சதவீதமான காணிகள் வந்து இன்னமுமே வந்து இராணுவத்தினுடைய வசத்திலான இருக்காம். அந்த காணிகளை வந்து இராணுவத்தினர் தோட்டம் செய்கிறார்களாம், கடைகள் போட்டிருக்கிறார்களாம், என்னென்னவெல்லாம் செய்கிறார்களாம். அதாவது பொதுமக்கள் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாத்தையும் வந்து இராணுவத்தினர் செய்கின்றார்கள். அப்ப ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கோவமா தான் கேட்டவர் என்னென்னு சொன்னா, உங்களுக்கே இந்த வேலை, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வந்தா பாதுகாப்பு கொடுங்க, உங்களுக்கே அந்த தேவையில்லா வேலை, இதெல்லாத்தையும் வந்து மக்களை செய்ய விடுங்க, மக்கள்கிட்ட காணியில கொடுங்க, மக்கள் செய்யட்டும். இப்ப இராணுவத்துக்கு தேவையா தோட்டம் செய்யணும், கடை வைக்கணும், ரெஸ்டாரண்ட் வைக்கணும், பழக்கடை வைக்கணும் தேவையில்லை தானே. எனவே வந்து ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கோமாவே சொன்னவர், நியாயமாகவும் இருந்தது என்னென்று சொன்னா, இராணுவத்துக்கே உந்த வேலை என்று சொல்லி பொதுமக்கள்கிட்ட காணியை பிடிச்சி வச்சுக்கிறீங்க, காணி எல்லாத்தையும் விடுங்கன்னு சொல்லி காரசாரமாகவே சொல்லியிருந்தவர். அவர் சொன்னது சரிதான். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா வட்டக்கட்சியில வந்து நானூற்றி நாற்பத்தோரு ஏக்கர் காணி இருக்காம். அந்த காணி எதுக்குன்னு சொன்னா வட்டக்கச்சி விவசாய பண்ணைக்கு சொந்தமான நானூற்றி நாற்பத்தோரு ஏக்கர் காணியாம். அந்த நானூற்றி நாற்பத்தோரு ஏக்கர் காணியில வந்து நானூற்றி பத்து ஏக்கரை வந்து ஆமி தானாம் வச்சிருக்கணுமாம். ஆமிக்கு என்ன அலுவல் அந்த காணியில? எனவே வந்து பொதுமக்கள்கிட்ட அந்த காணிகளை கொடுத்தா பொதுமக்கள் அதில் விவசாயம் செய்வினம், தோட்டம் செய்வினம், இன்னும் செய்வினம். அப்போ அது அவைக்கு பிரயோசனமாக இருக்கும். அதைத்தான் ஸ்ரீதரன் அவர்கள் சுட்டி காட்டினவர் வந்து இந்த காணிகள் எல்லாத்தையும் விடுவிச்சாலே எங்களுடைய விவசாயிகளுக்கு வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்று சொல்லி, எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இது சம்பந்தமாக உடனடி நடவடிக்கை எடுப்பார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது கிளிநொச்சி மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற சட்டவிரோதமான மணல் கொள்ளை பற்றி பரவலாக பேசப்பட்டது. நிறைய மணல் கொள்ளைகள் வந்து ராப்பகலா சட்டவிரோதமான முறையில வந்து ரோட்டால போகவன அடுத்தடுத்து அங்கேயே காணிக்கள் எல்லாம் போறாங்களாம், தென்னந்தோப்புகள் எல்லாம் டிப்பரை கொண்டு போறாங்களாம் என்று சொல்லி பரவலாக கதைக்கப்பட்டது. எனவே இப்படியான அநியாயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துதான் இருக்குது. இது இராணுவத்துக்கு தெரியாதா, போலீஸுக்கு தெரியாதா, அங்கே இருக்கிற மற்ற மற்ற அதிகாரிகளுக்கு தெரியாதா?
எனவே வந்து எல்லாமே வந்து அப்படியே கைவிட்ட மாதிரியே போயிட்டுது, யாரும் எதையுமே கேட்பதில்லை என்று சொல்லி. எனவே சுருக்கமாக சொல்ல போனால் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே கேட்பார் மேய்ப்பார் கிடையாது. யாரும் என்ன வேணுமென்றாலும் செய்யலாம் என்ற நிலைமை தான் இருக்கு போல நடக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அன்பர் ஒழும்பி சொன்னவர் என்னென்னு சொன்னால், ஒரு இராணுவ அதிகாரிக்கு சொந்தமான டிப்பரும் வந்து இந்த மாதிரி மணல் கொள்ளையில வந்து ஈடுபடுது என்று சொல்லி. எனவே வேலியே பயிரை மேய்ஞ்சா யார்கிட்ட போய் முறையிடுறது? எனவே இந்த நிலைமைகள் எல்லாம் வந்து மாறணும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து புதியதொரு மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்குது. அவர்களுடைய பிரதானமான கொள்கையை வந்து மாற்றத்தை கொண்டு வரதான். எனவே திரும்பவும் நாங்கள் ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர்கிட்ட தான் பெற வேண்டியிருக்கிறது. அமைச்சரே பார்த்து மிக விரைவாக தகுந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்கோ. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணியாக இருக்கிறது. இப்ப யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா கிளிநொச்சியிலேயே இப்படி என்று சொன்னா அப்ப வன்னியினுடைய ஏனைய பகுதிகளில் பாருங்க, ஏனைய கிராமங்கள்ல தூரத்து கிராமங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க, அங்க எவ்வளவு அட்டகாசங்கள் எல்லாம் நடக்கும், எவ்வளவு முறைகேடுகள் எல்லாம் நடக்கும். இங்கேயே நீங்க கவனிக்கிறீங்களா, ஒரு நகர பகுதியிலே வந்து கட்டுப்பாடுகள் இல்லை எனும் போது, ஒழுங்கான கவனிப்பு இல்லை என்னும் போது எப்படி கிராமப்புறங்கள்ல, எல்லையோர கிராமங்கள்ல, தூரத்து கிராமங்கள் எல்லாம் வந்து யார் கவனிக்கிறது, யார் கண்காணிக்கிறது? எனவே வந்து அங்கே என்னென்ன அநியாயங்கள் நடக்குதோ தெரியாது. எனவே வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஊருக்கு ஒரு அர்ச்சுனா தேவையா இருக்குது. ஓம் தானே, எல்லா இடமும் ஒரு அர்ச்சுனா தேவையா இருக்குது எல்லா விஷயங்களையும் வந்து வெளியில கொண்டு வரதுக்கு. எனவே அர்ச்சுனான்ற ஒரு ஆள் வந்து உருவானதன் காரணமாக தான் இன்றைக்கு எத்தனையோ விஷயங்கள் வந்து பொது வழிக்கு வருது. பொதுமக்களாகிய எங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரிய வருது, எல்லாமே அர்ச்சுனாவால தான். எனவே வந்து இப்போ ஊருக்கு ஒரு அர்ச்சுனா வந்து உருவாக வேண்டியிருக்குது. அப்பதான் அங்கங்க நடக்கிற எல்லா அநியாயங்களும் எங்களுக்கு தெரிய வரும். அதோட நேற்று நடந்த டிசிசி மீட்டிங்ல வந்து இன்னும் ஒரு விஷயம் வந்து காதுல விழுந்தது என்னன்னு சொன்னா, இனி நடக்க போற கூட்டங்களுக்கு வந்து ஊடகத்துறையினரோ ஊடகவியலாளர்களோ அல்லது பொதுமக்களோ வந்து அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு கதை வந்து காதுல விழுந்தது. அது உண்மையிலேயே ஒரு தீர்மானமாக எடுத்தார்களா அல்லது சும்மா ஒரு போற போக்கில் கதைச்சார்களோ இன்னும் தெரியல. ஆனா அது வந்து ஒரு அநியாயம். பொதுமக்களை அனுமதிக்கிறீங்களோ இல்லையோ அது வேற பிரச்சனை, ஊடகங்களை வந்து அனுமதிக்கணும். அப்பதான் அங்க என்ன நடக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரிய வரும். இப்ப பொதுமக்கள் நேர போய் பார்க்காட்டியும் கூட ஊடகங்களை நீங்க அனுமதிச்சீங்கன்னா சரிதான், எல்லாம் உடனே உடனே வெளியில வரும். அப்படி இல்லைன்னு சொன்னா கஷ்டம். என்ன மூடின அறைக்குள்ள வந்து நீங்கள் என்னத்தை கதைக்கிறீங்கன்னு தெரியாது. எனவே இது சம்பந்தமாக மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் இந்த பொறுப்பை நாங்கள் கொடுக்கணும். ஏன்னு சொன்னா அவர் தான் இந்த சரியா கையாளுவர். எனவே இந்த பொறுப்பு வந்து மருத்துவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடையது. ஊடகங்களை உள்ளுக்கு எடுக்கணும், எடுத்தால் தான் உண்மைகள் தெரிய வரும். மிக குறிப்பாக வந்து சுயாதீனமான யூடியூபர்ஸை வந்து உள்ளுக்கு எடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் மக்களாகிய எங்களுக்கு எதுவுமே தெரிய வராது. எனவே இதுக்குரிய பொறுப்பு வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்குரியது. அவர் எப்படியும் போராடி சண்டை பிடிச்சி அதை வாங்கி தந்துருவார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு பெரிய ஒரு பாம்பு புத்தொன்று இருக்குது. அந்த புத்துக்குள்ள வந்து ஒரு பாம்பு ஒன்று உள்ளுக்க பூருது. அந்த பாம்பு எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பாதாள உலக குழுக்கள். பாதாள உலக குழுக்கள்.
அஹ், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கையில வந்து ஒரு கூடை மாதிரி ஒன்று, பாம்பு பிடிக்கிற ஒரு கூடையை பிடிச்சு கொண்டு போறார். அவர் போய் சேர்றதுக்கு அந்த பாம்புக்கு வந்து அந்த புத்துக்குள்ள போயிரும் போல இருக்குது. அப்படியான ஒரு கட்டத்திலாம் இருக்குது. எனவே பாதாள உலக குழுன்றது மிக மிக ஆபத்தானது. ஒரு புற்றுநோய் மாதிரி, உண்மையிலே ஒரு புற்றுநோய் மாதிரி. அவர்களை அழிச்சொழிச்சா மட்டும்தான் நாட்டில் வந்து எல்லா மக்களும் நிம்மதியாக பயமில்லாமல் வாழ முடியும். தென்னிலங்கையில இயங்குற பாதாள உலக குழுக்கள், அதே மாதிரி எங்களுடைய வடக்கு கிழக்குல இயங்குற சின்ன சின்ன குழுக்கள் எல்லாமே வந்து ஒழிக்கப்படணும். மக்களை பயமுறுத்துற எந்த ஒரு சக்தியும் இருக்கக்கூடாது. மக்கள் வந்து நூறு வீதம் பயம் இல்லாமல் நிம்மதியா இருக்கணும். தானே, அதுதான் முக்கியம். அந்த ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தாட்டி பிறகு என்ன அரசாங்கம்? எனவே வந்து அரசாங்கம் வந்து அதை செய்யணும். எனவே இந்த கார்ட்டூனின் படி பாதாள உலக குழுவை அழிக்கிறது வந்து கஷ்டம் போலாம் கிடக்குது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை என்னன்றதை மறக்காமல் எழுதுங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த பாதாள உலக குழுக்களை அழித்தொழிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.